பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு, அல்லாஹ் யார் மீது பிரியம் வைக்கிறானோ அவர்களுக்கு இந்த துவாவை கற்றுத்தருகிறான். நல்லா கேளுங்க. அல்லாஹ் யார் மீது பிரியம் வைக்கிறானோ அவர்களுக்கு இந்த துவாவை கற்றுத்தருகிறான். நீங்களும் அல்லாஹ்விற்கு பிரியமானவர்களாக மாற வேண்டுமென்றால் இந்த துவாவை முழுமையாக பாருங்க. அல்லாஹ்விற்கு பிரியமானவர்களாக வாழ நாமும் இந்த துவாவை கற்றுக்கொள்வோம். இந்த ஒரு துவா நாம் கற்றுக்கொண்டால் மரணம் வரை மறக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஹஜ்ரத் புரைதா ரலி அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை நோக்கி, புரைதாவை, அல்லாஹ் யாருக்கு நலவை விரும்புகிறானோ அவர்களுக்கு இந்த துவாவை கற்றுத்தருகிறான் என்று கூறினார்கள். வாங்க துவாவை முழுமையாக பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி லாயிஃபுன் ஃபகவ்வி ஃபி ரிலாக லுகுஃபி வ ஹுது இலல் ஹைரி ஃபினாசியதி வஜ்அலில் இஸ்லாம முன்தஹா ரிலாஇ. அல்லாஹும்ம இன்னி லாயிஃபுன் ஃபகவ்வினி வ இன்னி தலீலுன் ஃபஅஇஜ்ஜனி வ இன்னி ஃபாகிருன் ஃபஅக்னிபி யா அர்ஹமர் ராஹிமீன். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் பலவீனமாக இருக்கிறேன். என்னுடைய பலவீனத்தை உன்னுடைய திருப்தியை கொண்டு பலப்படுத்து. நன்மையின் பக்கம் என் நெற்றி முடியை பிடித்து கொண்டு செல்வாயாக. இஸ்லாத்தை எனது பொருத்தத்தின் எல்லையாக ஆக்கு. யா அல்லாஹ், நான் பலவீனமானவன், எனவே எனக்கு சக்தி கொடு. நிச்சயமாக நான் கேவலமானவன், எனவே எனக்கு கண்ணியம் வழங்கு. நிச்சயமாக நான் தேவையுடையவன், எனக்கு என்னை தேவையற்றவனாக ஆக்கு. கிருபையாளர்களுக்கெல்லாம் கிருபையாளனே. இந்த ஒரு துவா மிகவும் அற்புதமான துவா. இந்த ஒரு துவாவை கற்றுக்கொள்ள தௌஃபீக் எனும் நல்லருள் புரிவானாக. ஆமீன்.
இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்துட்டீங்கன்னா நீங்களும் அல்லாஹ்விற்கு பிரியமானவர்களின் ஒருவர் ஆகலாம். இந்த பதிவை மற்றவர்களும் ஷேர் பண்ணுங்க. அனைத்து மக்களும் அல்லாஹ்விற்கு பிரியமானவர்களாக ஆகட்டும். இந்த பதிவை பார்க்குற அனைவரும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்து கொடுப்பான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.